அன்பு நேயர்களே வணக்கம். கார்த்திகை மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். தமிழ் மாதங்களிலே எட்டாவது மாதம் அது. நம்ம எட்ட வேண்டிய இலக்கு எது அப்படி என்பதை காட்டுகின்ற மாதம், வழிகாட்டும் மாதம். வழிகாட்டணும்னா ஒரு விளக்கு வைக்கணும் இல்லையா? அதனால தான் இந்த கார்த்திகை மாதத்திலே நாம் விளக்கு ஏற்றி கார்த்திகை தீப திருநாளை கொண்டாடுகிறோம். இந்த விளக்கு தானே நமக்கு வழிகாட்டும். இந்த தீப திருநாள் வந்து கார்த்திகை மாதத்திலே பௌர்ணமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரம், அப்பொழுதுதான் இந்த கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த விழா திருக்கார்த்திகை அப்படின்னுட்டு சொல்லுவாங்க, தீப திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கடும் தவம் மேற்கொண்ட அன்னை பராசக்தி இந்த கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில்தான் இறைவனது இடப்பாகத்தை தனக்காக பெற்றாள் அப்படின்னு ஒரு புராணம் இருக்குது. அப்படி ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்த தலம் வந்து திருவண்ணாமலை அப்படி என்று சொல்கிறது அருணாச்சல புராணம். இந்த நாள் ஜோதி பிழம்பாய் அண்டம் பிரகாசித்தபடி அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அப்படின்னு சொல்கிற மாதிரி சிவபெருமான் எல்லா திக்கிலும் தெரிகிற மாதிரி ஒளிவெள்ளமாக காட்சி தந்தார். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுடைய நினைவாகவும் இந்த கார்த்திகை திருநாள் கொண்டாடப்படுகிறது. எப்பயோ ஒரு எலி அணைகின்ற தீபத்தை தன்னுடைய வாலாலே தட்டி எரிய வைத்ததாம். அதனாலே அது அடுத்த ஜென்மத்திலே ஒரு பெரிய மகாராஜனாக பிறந்ததான். சீரும் சிறப்போடு சகல ஐஸ்வர்யங்களோடு வாழக்கூடிய ஒரு சக்கரவர்த்தி பதவி கிடைத்ததாம். எதுக்கு? ஒரு சின்ன தீபத்தை தூண்டி விட்டதற்காக. அதனால தான் கோயிலில் நம்ம எண்ணெய் சேர்க்கறது அல்லது நெய் சேர்க்கிறது, ஒரு தீபத்திரி வாங்கி கொடுக்கறது, ஒரு அகல் விளக்கு ஏற்றுறது, இதெல்லாம் மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். விளக்கு என்பது தன்னையும் காட்டும் இறைவனையும் காட்டும் இல்லையா? ஆகையினால ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் சேர்த்து காட்டி இருவரையும் ஒன்றாக சேர்க்கின்ற அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த திருக்கார்த்திகை திருநாள். அன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாதம் முழுக்க நம்ம விளக்கு ஏற்றணும், தீபம் ஏற்றணும். ஆனாலும் இந்த திருநாளை ஒட்டி குறைந்தபட்சம் மூன்று நாள் இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சதுர்த்தசி பதினாலாவது திதி பிரதோஷமாக இருக்கும். அதுக்கு முதல் நாள் துவ திரையோதசி. இந்த திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி இந்த மூணு நாளாவது தீபம் ஏற்றணும். அப்படி கட்டாயமாக அந்த மூன்று நாள் தீபம் ஏற்றுவாங்க. ஒரு நாள் மட்டும் இருக்க மாட்டாங்க, மூன்று நாளும் தீபம் ஏற்றுவாங்க. அப்படி மூன்று தினங்கள் மட்டுமாவது தீபம் ஏற்றி இந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரம் வருது இல்லையா, அன்னைக்கு தான் காலையில் பரணி தீபம், சாயங்காலம் வந்து மகா தீபம் ஏற்றுவார்கள் திருவண்ணாமலையில். அன்றைக்கு கண்டிப்பாக உபவாசம் இருக்க வேண்டும். அந்த கார்த்திகை தீபம் ஏற்றிய பின் அது எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால், நமக்கு இப்போ நிறைய ஆறு மணி அவங்க டைமே கொடுத்துட்றாங்க. அந்த ஆறு மணி அந்த ஆறே கால் மணிக்கு அந்த அருணாச்சலேஸ்வரர் மலையில் தீபம் ஏற்றி விடுவார்கள். அதற்கு பிறகுதான் நம்முடைய வீட்டிலே நம்ம தீபத்தை ஏற்றி நம்ம அந்த உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்னைக்கு சுவாமிக்கு நிவேதனமாக எத்தனையோ கனிகள் இதெல்லாம் படைக்கலாம். ஆனாலும் கூட இந்த கார்த்திகை பொறி அப்படி என்பதை படைக்க வேண்டும். ஒவ்வொரு பண்டிகைக்கும் இப்போ பொங்கல் பண்டிகைன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு என்ன ஒரு நிவேதனம் என்று சொன்னால் இந்த கார்த்திகை பொறி. இந்த தூய்மையுடைய நெற்பொறின்னு சொல்லுவாங்க. அது தூய்மையை காண்பிப்பது. தூய்மையுடைய நெற்பொறி, அதில் கொஞ்சம் தேங்காய், வெல்லம் இவையெல்லாம் சேர்த்து நம்ம கார்த்திகை பொறி உருண்டையாக செய்து திருக்கார்த்திகை தீபத்தன்று இறைவனுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும் அப்படி என்று மயூரக்ஷேத்திர புராணம் கூறுகின்றது. இப்படி பல விஷயங்கள் இந்த கார்த்திகை தீபத்திலே இருக்கின்றன. அதோடு சக உயிர்களின் நன்மைக்காக இந்த சொக்கப்பனை கொளுத்துவாங்க. இந்த சொக்கப்பனை, பனை என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். அந்த சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி எல்லா ஆலயங்களிலுமே நடக்கும். உலக உயிரினங்கள் அனைத்துக்கும் மோட்ச தீபம் ஏற்றும் தினம் என்று இந்த தினத்தை சொல்லுகின்றார்கள். அந்த உலக நன்மையை வேண்டி அந்த சொக்கப்பனையை கொளுத்துவது நம்முடைய மரபு. சில ஊர்களிலே வந்து இந்த கார்த்திகை தீபம் மிகச் சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஆனால் கார்த்திகை தீபம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எது ஞாபகத்துக்கு வரும், எந்த திருத்தலம் ஞாபகத்துக்கு வரும் என்று சொன்னால் திருவண்ணாமலை தான். அது சாதாரணமாக திருத்தலம் கிடையாது. அது ஒரு அபூர்வமான ஒரு தலம். தொட்ட இடங்களும் கால் பட்ட இடங்களும் கதைகள் பல சொல்லுகின்ற அற்புதமான திருத்தலம் திருவண்ணாமலை. அது அக்னி தலம் என்று சொல்லுவார்கள். அக்னின்னா ஒளின்னுட்டு அர்த்தம். இந்த அக்னி மலையா அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் தான் இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிரதானமான தலமாக விளங்குகின்றது. பன்னெண்டு மாதம் எல்லா நாளுமே கார்த்திகை நட்சத்திரம் வரும், பௌர்ணமி வரும். ஆனால் இந்த கார்த்திகை மாதத்திலே வருகின்ற இந்த கார்த்திகை நட்சத்திரம் பௌர்ணமி தான் விசேஷம். அந்த ஜோதி தரிசனத்தை போய் பார்த்தோம் அப்படின்னுட்டு சொன்னால் இருபத்தோரு தலைமுறைக்கு கதிமோட்சம் கிடைக்குமா. அந்த தீப திருநாள் அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியிலே ஒரு தீபம் ஏற்றுவார்கள். அதன் பிறகு மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வார்கள். பிறகு அந்த தீபங்களை எல்லாம் ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகிலே வைத்து விடுவார்கள். இதில் என்ன பொருள்னா, பத்து விளக்கு ஒன்றா சேர்ந்தா ஒரே விளக்காக இருக்கும் இல்லையா? ஆகையினால ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் அப்படிங்கிற தத்துவம். ஒன்று பலவாகி பல ஒன்றாக சேருதல். இறைவனிடத்திலிருந்து எல்லாம் பிரிந்து வெவ்வேறு பொருள்களாக இருக்கின்றன, அந்த இறைவனிடத்திலே ஒரே பொருளாக லயப்படுகின்றன என்பதை சொல்லுகின்றது இந்த தத்துவம். இந்த பரம்பொருளான சிவனே பல வடிவங்களை அருளுகிறார் என்பது இந்த நிகழ்ச்சியின் உட்கருத்து. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விஷயம் திருவண்ணாமலை நடக்கும். பத்தாம் நாள் அதிகாலை நாலு மணிக்கு மூலவர் கருவறை முன்னாலே மிகப்பெரிய கற்பூர கட்டியிலே ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதிலே ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தை வந்து இந்த நந்தி முன்னாலே ஐந்து பெரிய அகல் விளக்குகளில் ஏற்றுவார்கள். அதை கொண்டு அதன் பிறகு உண்ணாமலையம்மன் சன்னதியில் ஐந்து பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இதுக்கு பேர் பரணி தீபம் என்று பேர். இது காலையில் நடக்கும். இந்த பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு வந்து பஞ்சமுகம் தீபம் ஏற்றுவார்கள். அந்த பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சன்னதியிலே வைக்கின்றனர். அன்றைக்கு மாலையில் இந்த பைரவர் அன்னைக்கு மட்டும்தான் நம்ம பார்க்கலாம். அன்றைக்கு மாலையில் என்ன ஆகும்னு சொன்னால், அந்த மலை மீது மிகப்பெரிய தீபம் ஏற்றுவார்கள். அதுதான் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு. இந்த தீபத்தை ஒரு தரம் சிந்தித்தாலும் நினைத்தாலும் நமக்கு ஒரு கதிமோட்சம் கிடைக்கிறது என்று பெரியோர்களெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அருணாச்சலத்தை நினைத்தாலே முக்தி கிடைக்குமா? சில தலங்களை போய் பார்க்கணும், சில தலங்களை நம்ம என்ன பண்ணணும், போய் அங்கே இறைவனை சேவிக்கணும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலம் இந்த திருவண்ணாமலை திருத்தலம். அதிலே தான் ஒளிமயமாக இறைவன் விளங்குகின்றார். ஜோதிஸ்வரூபனாக இறைவன் விளங்குகின்றார். அந்த ஜோதிஸ்வரூபனுக்கு ஒரு தீபம் ஏற்றி கொண்டாடுகின்ற அற்புதமான பண்டிகை தான் இந்த திருக்கார்த்திகை திருநாள். இந்த திருக்கார்த்திகை திருநாளிலே நாம் விளக்கேற்றி அருகாமையில் உள்ள கோயிலுக்கு சென்று பக்கத்தில் இருக்கிற கோயிலில் என்ன மூர்த்தியோ அந்த மூர்த்தியை வணங்கி அன்றைக்கு திரும்ப வந்து நம்முடைய பூஜை அறையிலே விளக்கேற்றி வைத்து பொறி நிவேதனம் செய்து, பொறி சக்கரை வச்சு நிவேதனம் செய்து நம்முடைய உபவாசத்தை நாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இதனாலே நமக்கு பற்பல நன்மைகள் விளையும், நம்முடைய குடும்பமே விருத்தியாகும். அப்படிப்பட்ட உன்னதமான திருவிழா தான் இந்த திருக்கார்த்திகை தீபத் திருவிழா.